காஞ்சிபுரத்தில் பட்டப்பகலில் வீட்டை கொள்ளையடிக்க பயங்கர ஆயுதங்களுடன் புகுந்த கும்பல் பெண் மீது கொலைவெறி தாக்குதலை நடத்திவிட்டு நகைகளை சுருட்டிச் சென்றுள்ளனர். கொலைவெறி பிடித்த மர்ம நபர்கள் சிக்குவார்களா?
காஞ்சிபுரத்தை அடுத்த வெள்ளை கேட் அருகே திம்மசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் முப்பது வயதான அஸ்வினி. இவர் தனது கணவர் சுரேஷ் மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். வழக்கம் போல கணவர் வேலைக்கு சென்றுவிட குழந்தைகள் பள்ளிக்கு சென்று விட்டனர். வீட்டில் அஸ்வினி மட்டும் தனியாக இருந்துள்ளார். அப்போது காலை பதினோரு மணி அளவில் அடையாளம் தெரியாத இரண்டு மர்ம நபர்கள் பயங்கர ஆயுதங்களுடன் அஸ்வினியின் வீட்டிற்குள் புகுந்துள்ளனர். அவர்களை பார்த்ததும் அதிர்ச்சியில் உறைந்து போன அஸ்வினி அலற ஆரம்பித்தார். உடனே மர்ம நபர்கள் இருவரும் தாங்கள் வைத்திருந்த பயங்கர ஆயுதங்களால் அஸ்வினியை பயங்கரமாக தாக்க ஆரம்பித்தனர். இந்த கொலைவெறி தாக்குதலில் படுகாயமடைந்த அஸ்வினி நிலைகுலைந்து கீழே விழுந்துள்ளார். இதையடுத்து மர்ம நபர்கள் இருவரும் வீட்டிற்குள் புகுந்து பீரோவை உடைத்து அதில் இருந்த எட்டு சவர நகை மற்றும் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கம் ஆகியவற்றை திருடிக்கொண்டு அங்கிருந்து தப்பியோடிவிட்டனர். சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் அஸ்வினி இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ந்து போயினர். உடனே அவரை மீட்டு காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ஆய்வு மேற்கொண்டு தடயங்களை சேகரித்தனர். கொள்ளையடிக்கும் நோக்கில் வந்த மர்ம நபர்கள் அதற்கு தடையாக இருந்த அஸ்வினி மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கலாம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் நடந்த வீட்டிற்கு அருகே டாஸ்மாக் கடை செயல்பட்டு வருவதால் அங்கு குடித்துவிட்டு போதை வெறியில் யாரேனும் இந்த கொள்ளையை அரங்கேற்றியிருக்கலாம் என்ற கோணத்திலும் விசாரணையை முன்னெடுத்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தப்பியோடிய மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். பட்டப்பகலில் வீடு புகுந்து தாக்குதல் நடத்தி கொள்ளையடித்துச் செல்லப்பட்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது.